அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு ஆயுத எழுத்து ஒன்று ஆ அம்மா ஆ எம் அம்மா ஆ ஆடு ஆ ஆடு ஈ இலை ஈ ஈ ஈ லை இலை ஈசல் ஈசல் ச இல் ஊ ஊ ர இல் உரல் ஊ ஊஞ்சல் உ, இங், ச, இல் உன்சல் ஏ, எரும்பு ஏ, ரூ, இம்பு எரும்பு ஏ, ஏனி ஏ, நி, ஏனி ஐ, ஐராவதம் ஐ, ரா,

வை யா இர் அப் பை யார் அக் எக்கு ஏ இக் கூ வா இல் எக்வா நன்றி குழந்தைகளை